நாம் தர்பீஸை சாப்பிட்டுட்டு அடிப்பாகத்தை தூக்கி போட்டுடுவோம். ஆனால் அப்படி தூக்கி போடாமல் சூப்பராக மோர் குழம்பு வச்சு சாப்பிட்லாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பொதுவாக மோர் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணுவோம். இது வந்து எல்லா காய்கறி போட்ட மோர் குழம்புக்கும் காமன் தான். அந்த மசாலா செய்கிறதுக்கு 1 ஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் மல்லி, 4 மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி போட்டு நல்லா கழுவிட்டு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். இதில் நான் வந்து கடலைப்பருப்பு போடலை. ஏன்னா அரைக்கிறப்ப நான் வந்து கடலை மாவு சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா கடலைப்பருப்பு ஊறுறதுக்கு டைம் எடுக்கும். டைம் இருந்தால் நீங்கள் கடலைப்பருப்பு சேர்த்தே ஊற வைக்கலாம். அது ஊறினதுக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் 4 பல்லு தேங்காய் சில்லு, அப்புறம் ஊற வச்ச மசாலா பொருளை அப்படியே தண்ணியோடய ஊற்றி நம்ம அரைக்க போகிறோம். இதில் உள்ள தண்ணியே வந்து அரைக்கிறதுக்கு போதுமானதாக இருக்கும். எக்ஸ்ட்ரா தண்ணி நம்ம ஊற்ற வேணாம். அதனால அந்த தண்ணியே நான் ஊற்றிக்கிறேன். அதோட கொஞ்சமாக உப்பு போட்டு 1 ஸ்பூன், அதாவது பெரிய ஒரு கரண்டியில் நான் 1 ஸ்பூன் போல் கடலை மாவு எடுத்திருக்கேன். ஸ்பூனால் அளந்தாக்கா இது 2 ஸ்பூன் இருக்கும். நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ மோர் குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். 2 பீஸ் வந்து தர்பீஸை வந்து நம்ம கடையில் வாங்கினோம்னா அதில் உள்ள மேல் பாகத்தில் உள்ள ரெட் கலர் ஃப்ளஷ் இருக்கு இல்லையா, அதை எடுத்து நம்ம சாப்பிட்டுட்டு ஸ்ட்ரென்த் வந்ததுக்கப்புறம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அதில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக விடணும். ஹை ஃப்ளேமில் 5 நிமிஷத்துலேயே வெந்துடும். சிம்மில் ஒரு 7 நிமிஷம் வச்சா போதும், சூப்பராக வெந்துடும். வெந்துருச்சுன்னா கலர் மாறி இருக்கும். அப்புறம் அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கேற்ப போட்டு ஒரு கொதி கொதிக்க விடணும். இல்லைன்னா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும், நல்லா கொதி வந்துடும். அடுப்பை அப்புறம் ஆஃப் பண்ணிடணும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மோர் சேர்க்க போகிறோம். நல்லா கெட்டியான தயிராக எடுத்துக்கணும். ரொம்ப புளிப்பு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி தயிராக பார்த்து 2 அல்லது 3 கரண்டி தேவைக்கேற்ற நம்ம கலந்து விட்டால் மோர் குழம்பு ரெடி. அடுப்பு ஆஃபில் தான் இருக்குது. நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சோம் அப்படின்னா மோர்லேயே அந்த மசாலோட வாசனைலாம் இறங்கி நல்லாயிருக்கும். அதனால கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வந்து அடுப்பு ஆஃப் பண்ண அடுப்புலேயே மூடி வச்சுட்டு அடுப்புலேருந்து எடுத்துடணும்.
தாளிக்கிறதுக்கு 2 ஸ்பூன் கடலெண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 வரமிளகாவை 4ஆக கிள்ளி போட்டு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டு ஒரு சின்ன துண்டு பெருங்காய கட்டி போட்டு தாளித்து மோர் குழம்புல ஊற்றினா சூப்பரான தர்பூசணி மோர் குழம்பு ரெடி.
அதுக்கப்புறம் தாளிப்பு ரெடி பண்ணணும்.
இது வந்து வித்தியாசமான டேஸ்ட்லலாம் இருக்காது. நம்ம பூசணிக்காய் செய்கிறப்போ மோர் குழம்பு மாதிரியே தான் அச்சு அசலாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து டேஸ்ட் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.